எம்மா,
என்னடா எதுக்கு இப்படி கத்துறா?
கவிதா என்ன பண்ணா தெரியுமா? இந்த நேரம் மௌலி வீட்டுக்கு போயிரு விளையாட போயிருக்கா.
விளையாட போனாளா? அவ பாத்ரூம்ல எல்லாம் இருக்கா?
பாத்ரூம்லயா? பாத்ரூம்ல தண்ணி திறந்து வச்சுட்டு அப்படி வெளியே போயிருக்கா. உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு போய் பாருங்க.
டேய் ஆமாடா, என்ன ஏமாத்திட்டா. இப்ப அவ எங்க, எதுக்கு இப்ப அப்படி பண்றா? இன்னில இருந்து அவ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கா பாத்துக்க.
கவிதா அங்க வா.
உனக்கு என்ன ஆச்சு? ஆ, எதுக்கு இப்படி பண்றா?
அம்மா கேட்காங்கல்ல, பதில் சொல்லு.
எனக்கு ரொம்ப தூக்கம் வருது.
ஒண்ணு நீ தூங்க போகண்டா, முழிச்சே இரு.
லே தள்ளு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா கவிதா? ஆ, நீ இப்படி இருப்பான்னு அம்மா நினைக்கவே இல்லை தெரியுமா? ரொம்ப கெட்ட பிள்ளையே மாறிட்டே இருக்கா. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு என் மேல கோவத்துல இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை நீ சொல்லு.
எனக்கு ரொம்ப தூக்கம் வருது.
சொன்னதே சொல்லிட்டு இருக்காது, அம்மாக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
நான் அந்த கம்பை எடுத்துட்டு வரட்டா?
சும்மா இரு, வளர்ந்த பொண்ணு அடிக்க கூடாது.
எனக்கு ரொம்ப தூக்கம் வருது.
சரி போய் தூங்கு, நாளை காலையில பாப்போம்.
அம்மா.
டேய் நீயும் போய் தூங்கு, நாளை காலையில என்னன்னு எல்லாம் அவ நம்மகிட்ட சொல்லுவா. நீ போ, நீ லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு. அக்கா மீன் எவ்வளோ? இந்த மீன் ஒன்று ஐம்பது ரூபா, அது இரநூறுபா. ஐம்பது ரூபாவா? கொஞ்சம் குறைச்சி தாங்களாம். சரிம்மா, நீ எப்பவும் இங்கே தான் வரா, ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தாரேன். ஆ, மீனை நல்லா பொரிச்சிட வேண்டியதான். தள்ளி நிற்கணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், நான் உங்களை தான் பார்க்க வந்தேன். நீங்கள் கவிதாவோட அம்மா தானே?
ஆமாம், கவிதாவோட அம்மா தான். எப்படி உங்களுக்கு கவிதாவை தெரியும்?
ஐயோ, அந்த மியூசிக் கிளாஸ் டீச்சர் லாவெண்டரே நான் தான்.
ஓ அப்படியா, நீங்களா? ஆமாம், உங்களை பற்றி முன்னாடி சொன்னா. இப்போ என்னன்னு தெரியல, அமைதியாக இருக்கா. என்கிட்ட ஏதோ சண்டை போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், கிளாஸ்ல நல்லா இருக்காளா?
எந்த பிரச்சனையும் இல்லை, இருக்கிறதுலே அழகாக கவிதா தான் பாடுறா. நான் அவளை வேற லெவலில் கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா இன்னொரு டே அவளை மியூசிக் கிளாஸ்க்கு மட்டும் அனுப்பி வைப்பீங்களா?
அப்படியா?
ஆமாம், கவிதாவுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ்.
சரி சரி, அப்போ கண்டிப்பாக அனுப்புகிறேன். அவள் சின்ன வயசுலேயே ரொம்ப அழகாக பாடுவா, உங்கள் அப்பாவுக்கெல்லாம் அழகாக பிடிக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அனுப்பி வைக்கேன். என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை சொல்லவா?
எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான், நான் அங்கே தான் ஃபுல்லாக இருக்க போகிறேன்.
அப்போ சரி டீச்சர்.
நான் கிளம்புறேன்.
டீச்சர், ஆ சாந்தி சுமதி அக்கா வாங்க.
யாரை கூப்பிட்டீங்க டீச்சர்னு?
மியூசிக் கிளாஸ் டீச்சர் இருக்காங்கல்ல, அவங்க தான்.
ஓ அப்படியா? வாசுகி அழகா பாடுனா. நானும் அந்த டீச்சரை பார்க்கணும்னு ஆசையா இருந்தேன். முதல்ல நான் தப்பா நினைச்சிட்டேன், சொர்ணம் டீச்சர் மாதிரி இருக்குமோன்னு. பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்கெல்லாம் அழகா தானே வீட்டுக்கு திரும்ப வந்திருக்காங்க.
மியூசிக்கில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க தெரியுமா? மெனக்கிட்டு கவிதாவை வந்து கவிதாவுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் வைக்காங்களாம்.
அப்படியா? கவிதாக்கு மட்டுமா? வாசுகி நல்லா பாடுவாள.
கவிதாவை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? கிளாஸ்ல அமைதியா இருந்து நல்லா பாடியிருப்பா, உடனே பிடிச்சிருக்கும்.
ஆமா, மீன் நல்ல மீன் இருக்கு, விலை தான் கொஞ்சம் அதிகம். ஐம்பது ரூபா மீனை நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தாரேன்னு இருக்காங்க.
நாங்க நண்டு வாங்கியிருக்கோம். நண்டு ரேட் இன்னைக்கு கம்மி தான்.
அப்படியே இது தெரிஞ்ச நானும் வாங்கியிருப்பேனே. கவிதாக்கு நண்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பிள்ளைட்டு கேட்டே நண்டு வேணுமான்னு வாயை திறந்து ஆன்சரே பண்ண மாட்டுக்கா.
டிவி பார்த்துட்டு இருந்தாலோ? டிவி பார்த்துட்டு இருந்தா பிள்ளைங்க இப்படிதான் கூப்பிட்டு ஆன்சரே பண்ணாதுங்க.
இல்லம்மா, சும்மா தான் இருக்கா. ஆனா நேத்து நைட்ல இருந்து என்கிட்ட பேச்சே இல்லை, என்னன்னு தெரியல. நானும் வழி வழியா போய் பேசி பார்க்க பேசவே மாட்டுக்கா. தனியாலாம் நைட்டு வெளியே நடந்து போறாளாம். நேத்தவே அண்ணன் பார்த்து என்ன ஒரே திட்டிட்டே இருக்கான்.
மௌலி கூட சண்டை போட்டிருந்தா சொல்லிருப்பால, மௌலி ஒண்ணுமே சொல்லலையே.
என்ன பண்ணனே தெரியல. ஒரு நாள் அவ இப்படி இருந்ததே கிடையாது. நேத்துலாம் தனியா அவ பாட்டுக்கு தூங்குறா, இருட்டுக்கு பயப்படுவா. ஆனா இப்போ அப்படின்னு இருக்கா. என்ன பண்ண?
நல்லா வெளியே சுத்தி பார்க்கறதுக்கு இடத்துக்குலாம் கூட்டிட்டு போங்க, அப்போ நல்லா இருக்கும்ல.
வந்தாதானம்மா கூட்டிட்டு போக, ஒரு இடத்துக்கும் வர மாட்டுக்கா.
ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு நல்லா இருந்தாளா?
அதெல்லாம் நல்லா இருந்தா. மியூசிக் கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி இருக்கா.
சுமதி அக்கா நம்ம சொல்லணுமா? ஆமா சொல்லு. இந்த நேத்து எங்க வீட்டுக்கும் வந்தா, நைட் அப்ப எங்க வீட்டுக்கு தான் அவ வந்திருக்கா. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து நிக்கா, அப்படியே அமைதியா இருக்கா, என்னன்னே தெரியல. எங்க வீட்டுக்கும் வந்தா. நானும் அவட்ட என்னாச்சு கவிதா, எதுக்கு வந்திருக்கான்னு கேட்க ஒரு ஆன்சர் இல்ல. திருப்பி போயிட்டு வர்றதுக்குள்ள கிளம்பிட்டா.
எம்மா அண்ணா மீன், எனக்கு மீன் வந்துட்டு நான் கிளம்புறேன்னு நேரம் ஆயிட்டு.
அக்கா நில்லுங்க. மியூசிக் கிளாஸ் போனல தான் இப்படி ஆயிருக்குமோ? சே சும்மா இருங்க சுமதி அக்கா, அதெல்லாம் இல்ல. அதுக்குன்னு எல்லாரும் இப்படி நம்ம சந்தேகப்பட முடியாதுல்ல. அவ வேற எதுக்கு கோவமா இருப்பாளா இருக்கும். எதுக்கு தேவையில்லாம கவிதா இப்படி இருக்கணும்? ஆமா அதுவும் சரிதான், நம்ம எதுக்கு இப்படி சந்தேகப்பட்டுட்டு என்ன போயிடணும். உடனே பேசுவா. ஒரு நாள் பேசாம இருப்பா, ரெண்டா நாள் இருக்க முடியாதுல்ல. இப்ப மீன் வாங்கிட்டு போன உடனே பேசுவா. ஆமா நேராயிட்டு நானும் கிளம்புறேன், வாசுகி தேடுவா.
அம்மா மீன் குழம்பு வச்சுட்டேன், சாப்பிட வரியா?
வேண்டாம், பசிக்கல.
பசிக்கலையா? மணி எத்தனைன்னு தெரியுமா? ஆ, எதுக்கு இப்போ இப்படி இருக்கா? ஒழுங்கா அம்மா கிட்ட பேசு.
எனக்கு வேண்டாம்.
இப்போ நீ சாப்பிடு, இல்லைன்னா நாளைக்கு ஒன்று மியூசிக் கிளாஸ் விட மாட்டேன்.
மியூசிக் கிளாஸா நாளைக்கா?
ஆமா, அங்க மார்க்கெட்ல உங்க டீச்சர் பார்த்தாங்க, லாவெண்டரா அந்த டீச்சர் தான். பார்த்துட்டு நீ நல்லா பாட்டு பாடுறியா, அதனால உனக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கிளாஸ் வைக்கிறாங்களாம். இப்போ அந்த கிளாஸ் பொண்ணை விடணும்னா ஒழுங்கா இப்போ வந்து சாப்பிடு. நீ சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நாளைக்கு ஒன்று அந்த கிளாஸ்க்கு நான் விட மாட்டேன்.
அம்மா நான் சாப்பிடுறேன்.
வா.
ஒரு நிமிஷம். லாவெண்டர் டீச்சர் ரொம்ப நல்லவங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, உன்னதான் ரொம்ப புகழ்ந்தாங்க, அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீ இப்போ சாப்பிட வாரியாமா? நேரம் ஆயிட்டு. இவ்வளோ நாள் கழிச்சு என் பிள்ளை பேசுறா, சாப்பிட வா.
எலும்புமா, கடைக்கு போயிட்டு லெமன் வாங்கிட்டு வா. அப்பா நாளைக்கு சீக்கிரமா ஆஃபீஸ் போகணும்ல. என் மண்ணா விளையாடிட்டு வந்து என்ன டயர்டா இருக்குமா, கால்லாம் ஒரே வலிக்கு. அப்பா உனக்கு பிடிக்கும்லாட்டி உன் உன் மேல அப்பா எவ்வளவு பாசமா இருக்காங்க. அப்பாவுக்கு இது கூட நீ பண்ண மாட்டியா மௌலி? அப்படி சொல்லாதங்கம்மா, காலை நிஜமா வலிக்கு. கிரிக்கெட்லாம் விளையாடணும்ல, கவின் இருக்கம்ல, அப்பள கட்டு வந்து என் காலில் மிதிச்சிட்டான். பக்கத்துல தானே கடை இருக்கு, போயிட்டு வாயா. ரொம்ப வீட்டுல இருட்டல, அந்த கடை இப்ப மூடிடுவாங்க, கிளம்பு போ. ஏம்மா இப்படி பண்றீங்க? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு சொல்லி நீ கேட்க மாட்டுக்கா பாத்தியா? நீ ஒண்ணு போகண்டாம், இங்கே இரு, தூங்கு. வர வர மௌலி ஒரு பேச்சும் கேட்க மாட்டேக்கா. நல்லா வீட்ல இருக்க அம்மா அப்பா பேச்சு கேட்டா தானே நல்ல மார்க் எடுக்க முடியும். இந்த வாட்டி பரீட்சையில மார்க் கம்மியாடு இருக்கு. நாங்களாம் அந்த காலத்துல எப்படி தெரியுமா, எங்க அப்பா பைக்கு சவுண்ட் வரதை கேட்டாலே நாங்க தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு வீட்ல அம்மா அப்பாவுக்கு பயப்படுவோம். இப்ப உள்ள பிள்ளைகள பாத்தீங்களா?
சரி விடு, நான் கடைக்கு போயிட்டு வரட்டா?
வேண்டாம், நாளைக்கு லெமன் சாதம் வச்சு தரேன். எனக்கு வேற நாளைக்கு வெளியே போகணும்ல, ஒரே சாதமா வச்சா முடிஞ்சிரும்.
அப்போ எக் ரைஸ் கிண்டிட்டா?
எக் ரைஸ்க்கு முட்டை வேணுமே, முட்டையும் வீட்ல இல்ல. எப்படி கடைக்கு போகணுங்க, மிளகாய் எதுவுமே இல்ல.
அப்போ போகும்போது எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு வா, ஒன்னொன்னா வாங்காது.
சரி நான் போயிட்டு வரேன், கதை பூட்டிக்கோங்க. காலையில இருந்து இப்ப வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். லீவு தானே, அம்மாக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்னு தோணுதா அவளுக்கு? நாளைக்கு லெமன் ரைஸ் கேப்பால அப்பா இருக்கு. கவிதா, கவிதா,
என்னாச்சுக்கா? எதுக்கு இப்படி கத்துறிய? என்ன சவுண்டு?
ஐஃபில் கவிதாவை பாத்தியா? என்ன பின்னாடி இருந்து ஓங்கி அடிச்சிட்டா. என்ன வலிக்கு? எதுக்கு அந்த பிள்ளை என்ன அடிச்சிட்டு போறா?
யாருக்கா? நம்ம கவிதாவா? அவ அப்படி பண்ண மாட்டாள.
ஐயோ என் கண்ணால பார்த்தேமா, அவாதான். ஆ ஐஃபில் என்ன கழுத்து வலிக்கு. சின்ன பிள்ளை அடிச்சிட்டு போற மாதிரி இல்ல ஐஃபில், நான் வலிக்கு ஏதோ பெரிய பிள்ளை அடிச்சிட்டு போற மாதிரியே இருக்கு.
என்னாச்சுக்கா அந்த பிள்ளைக்கு இப்படி பண்ணிருக்கா? மௌலி கூட சண்டையோ?
ஐயோ மௌலி கூட சண்டைனா மௌலியே அடிக்க மாட்டா. அவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு பார்க்கலையே. நேத்து வரை எங்க வீட்டுக்கு வந்தா பாத்துக்க, இதை ஏமல கோவமா இருக்காளோ. ஆனா அவங்க அம்மாவும் ரெண்டு நாள் அவ பேசலன்னு தான் சொல்றாங்க.
ரெண்டு நாளா பேசலையா?
மியூசிக் கிளாஸ் போயிட்டு வந்ததுல இருந்து பேசவே இல்லையா.
என்னக்கா இப்படி ஒரு குண்டு போடுறீங்க? மியூசிக் கிளாஸா திரும்பவுமா? மூணு மாசம் ஆயிட்டு.
ஆமா இரு இரு, நம்ம எதுவுமே இப்போ சந்தேகப்பட முடியாது. அது ஒரு சின்ன பிள்ளை தான் மியூசிக் கிளாஸ் டீச்சரா இருக்கும் லாவெண்டர். அதனால எல்லாரையும் நம்ம அப்படி குறை சொல்ல முடியாதுல்ல. நாளை காலையில கவிதா வீட்டுக்கு போய் பாப்போம் என்ன நடக்குன்னு.
ஆமா, அதான் ஒரே வழி. நாளை காலையில நான் வாரேன், உங்க கூட சேர்ந்து போவோம்.
சரி ஐஃபில், அப்ப எல்லாரும் நாளைக்கு போவோம்.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye. நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.